வணக்கம், என் பேர் காளிமுத்து. இன்னைக்கு வீடியோவில் ஒரு பேங்கில் லோன் வாங்குகிறோம். லோன் வாங்கிட்டோம், அதை அடைச்சிட்டோம். ஒரு அஞ்சு வருஷம் கழித்து அந்த லோனை அடைச்சிட்டோம். எதை வச்சு லோன் வாங்குனீங்க? ஏதாவது ஒரு ஆவணத்தை கொடுத்து தான் லோன் வாங்கியிருப்பீங்க. இல்லை வீட்டு பட்டா, இல்லை பத்திரம், இது ரெண்டுத்தை வச்சு தான் நீங்கள் லோன் வாங்கியிருப்பீங்க. அந்த பேங்க்லேருந்து அப்போ என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, அவங்க பேங்க் மூலியமாக எம்ஓடி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த எம்ஓடி டிராஃப்டை வச்சு நீங்கள் வந்து அவங்க பேங்க்காரங்களுக்கு எழுதி கொடுக்கணும். அதாவது இந்த சொத்தை வச்சு நான் அவங்கள்ட்ட பணம் வாங்குறேன், அதனால் நான் அந்த பேங்க் வந்து அடமானமாக என்னுடைய பத்திரத்தை வச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய சார்ந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போயிட்டு பேங்க்குக்கு நீங்கள் எம்ஓடிங்கிற பேரில் எழுதி கொடுக்கணும். அதை எழுதி கொடுத்துட்டீங்க. ஒரு அஞ்சு வருஷம் கழித்து அந்த லோனை அடைச்சிட்டோம். எதை வச்சு லோன் வாங்குனீங்க? எந்த பத்திரத்தை நீங்கள் கொடுத்து அடமானமாக வச்சிங்களோ அந்த பத்திரம் திரும்பி நமக்கு வரணும். அப்போ என்ன செய்யணும்? அப்போ எம்ஓடி செஞ்சு கொடுத்தீங்க இல்லையா, அதை கேன்சலேஷன் பண்ணணும். கேன்சலேஷன்னா வரவு ரசீது. இப்போ என்ன பண்ணுவாங்க, பேங்க்குக்காரங்க நமக்கு எழுதி கொடுப்பாங்க. எங்கள் வங்கிக்கு வந்து இவர் வந்து இத்தனை லட்ச ரூபா கடன் வாங்கினாரு, அவர் சரியான முறையில் இந்த க பல தவணைகளாக இந்த கடனை அடைச்சிட்டாரு, அதனால் இந்த நபருக்கு நாங்கள் வந்து இந்த வங்கிக்கும் எங்களுக்கு இனி சம்மந்தம் இல்லை, அதாவது இந்த எம்ஓடியை கேன்சலேஷன் பண்ணி கொடுத்து நான் உங்களுடைய பத்திரத்தை திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வரவு ரசீது எழுதி கொடுப்பாங்க. இது வந்து ஃபர்தராக இருக்கிற விஷயங்கள். அடுத்த விஷயங்கள் என்னன்னா, கடந்த வாரம் எனக்கு ஒரு இந்த மாதிரி நான் ஒரு பத்திரம் பண்ணினேன். என்னன்னா, ஒரு நபருடைய தகப்பனார் வந்து லோன் வாங்கியிருக்கிறாரு. அவர் வந்து கடனையும் அடைச்சிட்டாரு. ஆனால் இது பசங்களுக்கு தெரியல. பசங்க வந்து சின்ன வயசாக இருக்கும்போது அவர் லோன் வாங்கியிருக்கிறாரு. அடைச்சி முடிச்ச பிறகு ரொம்ப நாள் கழிச்சு தான் இந்த பசங்களுக்கு தெரியுது, அப்பா வந்து இந்த பேங்க்ல லோன் வாங்கியிருக்கு வாங்கியிருக்கிறாரு அப்படின்னு. அப்போ பேங்க் மேனேஜர்கிட்ட அந்த ரெண்டு பசங்களும் போய் கேட்குறாங்க, சார் எங்கள் அப்பாவுடைய பத்திரம் இங்கே தான் இருக்குது, எங்கள் அப்பா எல்லா கடனையும் அடைச்சிட்டாரா அப்படின்னு. அப்போ பேங்க்காரங்க என்ன சொல்கிறாங்க, தம்பி எல்லா பேங்கையும் எல்லா கடனையும் அடைச்சிட்டாங்க, உங்களுடைய வீட்டு பத்திரம் எங்கள்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு இந்த பசங்க என்ன கேட்டிருக்காங்க, சார் வீட்டு பத்திரத்தை கொடுங்க சார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தம்பி அப்படி கொடுக்க முடியாது, நீங்கள் யார் வந்து எங்கள்கிட்ட லோன் வாங்கினாங்களோ அந்த நபர் வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அவர் சொல்கிறாப்புல, எங்கள் அப்பா இல்லை சார், எங்கள் அப்பா இறந்துட்டாங்க, தவறிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ என்ன செய்யணும்? அதுதான் முக்கியமான விஷயம். நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, கடன் வாங்கியவர் காலமாகிவிட்டால் அந்த நபருடைய வாரிசுதாரர்கள் யாருன்னு பார்க்கணும். இந்த நபருக்கு வந்து அம்மா இருக்காங்க, ரெண்டு பிள்ளைகள் இந்த நபரோட சேர்த்து, அப்போ மூணு பேர் வாரிசுதாரர்கள் வராங்க. வாரிசுதாரர்கள் சர்டிஃபிகேட்டு, இறந்தவருடைய இறப்பு சான்றிதழ், இது இரண்டையும் வச்சு எப்படி வரும்? ஒரு உதாரணத்துக்கு கணேசன் சொல்றேனே, அந்த கடன் வாங்கியவர் பேர் கணேசன். உங்க உங்களுடைய உங்கள் மூவருக்கும் உங்கள் தகப்பனார் இந்த தேதியில கடன் வாங்கியிருக்கிறாரு, அவர் காலமாயிட்டதால உங்க மூணு பேருக்கும் நாங்கள் இந்த எம்ஓடியை கேன்சல் பண்ணி தருகிறோம் அப்படின்னு சொல்லி வரவு ரசீது அப்படின்னு வந்து வரவு ரசீது எழுதி கொடுப்பாங்க பேங்க்ல இருந்து. இப்படி செஞ்சாதான் முறை. ரெண்டு பேர்ல அந்த ஒரு பையன் என்கிட்ட வந்து கேட்குறாப்ல, சார் ஏன் வந்து எங்க மூணு பேர் பேர்ல எழுதுறீங்க, அப்பா தானே லோன் வாங்கினாங்க, அப்ப அப்பா பேர்ல தானே கேன்சலேஷன் பண்ணணும் அப்படின்னு என்கிட்ட வந்து கேட்குறாங்க. அப்ப நான் சொன்னேன், சரிப்பா உங்க அப்பா எப்ப இறந்தாரு? அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இறந்தார் இற இறந்தாரு. இப்ப இறந்தாருன்னு நீ உண்மையை சொல்ற, அப்புறம் எப்படி இன்னைக்கு வந்து அப்பா பேர்ல பண்ண முடியும்? நாளைக்கே இந்த சொத்தை வந்து உங்க பேர்லயோ இல்லை உங்க அம்மா பேர்லயோ இல்லை உங்க அண்ணன் பேர்லயோ எழுதுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப அப்பா வந்து டைரக்டா எழுதி கொடுப்பாரான்னு கேட்டா, இல்லை சார், அப்பா அது எப்படி வர முடியும்? அப்பா இறந்துட்டாருன்னா ஃபர்தரா டெத் சர்டிஃபிகேட் வாரிசு சர்டிஃபிகேட் வச்சு தான் பண்ணணும். இதுதான் முறை. இன்னொரு பத்திரம் நேற்று பண்ணியிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா இந்த லோன் வாங்கினவர் வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி லோன் வாங்கியிருக்கிறாரு ஒரு கூட்டுறவு வங்கியில். அவரும் வந்து கடனை அடைச்சிட்டாரு. ஆனால் பத்திரத்தையும் வாங்கிட்டு வந்துட்டாரு. பேங்க்ல பத்திரத்தையும் கொடுத்துட்டாங்க. ஆனால் வரவு ரசீது பண்ண கொடுக்கல. அவருக்கு தெரியல, அந்த நபருக்கு தெரியல வரவு ரசீது பண்ணி பண்ணணும் அப்படிங்கிறது தெரியல. இத்தனை காலமா பதினெட்டு வருஷமா அவர் இருந்திருக்கிறாரு. அப்ப அவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த பத்திரத்தை வச்சு வேற ஒரு நபருக்கு வந்து சொத்தை எழுதி கொடுக்கறதுக்கு போகும்போது தான் வில்லங்கம் பார்க்கும்போது இந்த நபர் வந்து கூட்டுறவு வங்கியில கடன் வாங்கினது தெரிஞ்சிருக்கு. வில்லங்க சான்றில் இந்த பேங்க்ல வந்து இவர் இவ்வளவு லட்ச ரூபாய்க்கு லோன் வாங்கியிருக்காரு அப்படின்னு தெரிஞ்சா அடுத்த நபருக்கு வந்து இந்த சொத்தை எழுதி கொடுக்க முடியாது. பேங்க்ல நீங்க பணத்தை சரியா கட்டுனீங்களா இல்லை கட்டலையா அதெல்லாம் நம்ம பார்க்கணும். அப்ப என்ன பண்ணணும், உடனடியா நீங்க வந்து வரவு ரசீது பண்ணி ஆகணும். அப்போ வந்து நேற்று அந்த மாதிரி தான் அந்த நபருக்கு நான் கேன்சலேஷன் பண்ணி கொடுத்தேன். ஸோ கேன்சலேஷன் பண்ணி கொடுத்த பிறகு அவர் அடுத்த வாரம் அதை வந்து அந்த நபருக்கு வந்து பத்திரம் எழுதி கொடுக்க போறார், அந்த சொத்தை எழுதி கொடுக்க போறார். அப்போ முக்கியமான விஷயம் முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்கள் வங்கி கடனில் லோன் வாங்கிட்டீங்க அப்படின்னா முடிச்சிட்டீங்க, கடன்லாம் கட்டி முடிச்சிட்டீங்க அப்படின்னா கையோட கேன்சலேஷன் பண்ணிடுங்க. நாளைக்கு உங்களுக்கு பிரச்சனைகளுக்கு இடம் கொடுக்காது. ஸோ இதுதான் சரியான முறை. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் என்னுடைய இன்னொரு யூடியூப் சேனல் ஆன்மீக பயணங்கள் யூடியூப் சேனலுடைய லிங்கை வந்து கமெண்ட் பாக்ஸ்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், போய் பாருங்க. நன்றி.